Voice of South நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் வழக்கறிஞர் திரு elangovan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ சபாநாயகர் பதவிக்கு மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ரகிள் இருக்கிறத பார்க்க முடியுது. நாயுடு, நிதிஷ், ஜேடியும் டிடிபியும் இருவருமே சபாநாயகர் பதவியை கேட்கிறாங்க. அதற்கான காரணம் என்ன அப்படின்றது, அந்த போட்டி ஏன் இருக்கு அப்படின்றது ஒரு ரீசனா இருக்கு. அது ஏன் அப்படி இருக்கு அப்படின்றது. இன்னொரு புறம் அது கிடைக்கலன்னா என்ன பிரச்சனை, ஏன் அதை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்றது ஒரு கேள்வியா இருக்கு. நீங்க எப்படி அதை பார்க்குறீங்க? நிதிஷும் நாயுடுவும் இந்த modi தலைமையிலான இந்த ஆட்சிக்கு ஒரு பேக் போனா இருப்பாங்களா அல்லது ஒரு பெரிய தலைவலியா இருக்க போறாங்களா அப்படின்றது ஒரு கேள்வி. நீங்க எப்படி இதை பார்க்குறீங்க?
முதல்ல சபாநாயகர் பதவி என்னன்னு பார்க்கலாம். இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா, நம்ம இந்திய அரசமைப்பு சட்டத்துல சட்டம் இயற்றும் அவை, லெஜிஸ்லேச்சர்னு ஆங்கிலத்தில் சொல்றோம். அந்த legislature is supreme in itself. Legislature தனக்கு தானே ஒரு விதத்தில் ஒரு தனிப்பட்ட அதிகாரங்களை முழுமையாக படைத்த ஒரு அவை. அப்போ அதனுடைய தலைவராக இருப்பவர் தான் சபாநாயகர். இப்போ சபாநாயகராக ஒருவர் தெரிவு செய்யப்பட்டால் அவர் எக்ஸிக்யூட்டிவை கூட கண்ட்ரோல் பண்ற அதிகாரத்தை படைத்தவர். சட்டம் இயற்றும் அவையில் நிர்வாகம் பண்ற பிரதம மந்திரி ஆகட்டும் யாராகட்டும் சபாநாயகர் சொல் கேட்டுதான் எழணும் அமரணும் அப்படிங்கிறது தான் அந்த விதி. அப்போ சபாநாயகர் என்பவர் அனைத்து அதிகாரங்களையும் படைத்த ஒருவர். எதுல? சட்டம் இயற்றும் அவையில். அப்போ அந்த சட்டம் இயற்றும் அவையில தான் அமர்ந்து சட்டம் இயற்றுவதும் அந்த சட்டம் நிர்வகிக்கிற தன்மைகளை விவாதிப்பதும் பாராளுமன்றத்தில் நடக்குது. இதை தாண்டி இப்போ என்ன நடக்குதுன்னா, கட்சி தாவல் தடுப்பு சட்டம் என்று ஒன்று வந்த பிறகு ஒருவர் கட்சி தாவினால் அவருக்கான அங்கீகாரத்தை எப்படி தருவது, எவ்வாறு தருவது என்பதை தீர்மானிப்பதும் சபாநாயகர். அப்போ அந்த சபாநாயகரை வைத்துக்கொண்டு கட்சி தாவலை வைத்து பல கட்சிகளை இழுப்பதும் அழிப்பதுமான வேலைகள் நடப்பதை நம்ம பார்த்துக்கிட்டு வர்றோம். இது தமிழ்நாடு சட்டமன்றத்திலே நீங்கள் பார்த்தீங்க, எடப்பாடி பழனிசாமி அமைச்சரவையில் இந்த 11 பேர் 23 பேர் பதவி இழப்பு செய்யப்பட்டது, எப்படி அதிகாரம் தரப்பட்டது என்கிற விளையாட்டுகள்லாம் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நடந்தது. அப்போ சபாநாயகர் என்பவர் தீர்மானிப்பதுதான் சட்டமன்றத்தின் உச்சமான ஒரு அதிகாரம், பாராளுமன்றத்தின் மக்களவையின் உச்சமான ஒரு அதிகாரம் என்று இருக்கும் பொழுது, உங்களுக்கு பாரதிய ஜனதா கட்சிக்குன்னு ஒரு ட்ராக் ரெக்கார்டு இருக்கு. அவங்க உடைக்காத கட்சி இல்லை, அழிக்காத கட்சி இல்லைன்ற மாதிரி. இது வரைக்கும் கடந்த பல ஆண்டுகளாக சொல்லப்பட்டது என்ன, 400க்கும் மேற்பட்ட தெரிவு செய்யப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களை மற்ற கட்சியிலிருந்து அப்படியே விலைக்கு வாங்கி ஆட்சி அமைத்தவர்கள் தான் பாரதிய ஜனதா கட்சி.
ஸோ இப்போ மக்கள் மத்தியில் 400க்கும் மேற்பட்ட இடங்களை எடுப்போம் என்று பிரச்சாரம் செய்து அதில் பாதியாக 240 இடங்களில் தான் அவர்களால் வெல்ல முடிந்தது. அப்போது தெலுங்கு தேசம் மற்றும் நிதிஷோட கட்சியினுடைய அதிகாரம் அவங்களுக்கு தேவைப்படுது. இந்த இரண்டு பேருமே ஆஸ்டியூட் பொலிட்டீஷியன் சொல்கிற மாதிரி ஒரு மேக்கியவல்லியன் என்று வெளிநாட்டு தத்துவவாதியோ இல்லை சாணக்கியத்தனமான அரசியல் செய்யக்கூடிய நபர்கள். இவர்களுக்கு கொள்கை என்பதல்ல, அதிகாரத்தை தக்க வைப்பது எப்படி என்பது இருக்கிறது. இவர்களோடு பாரதிய ஜனதா கட்சி முரண்பட்டும் இருக்கிறது. இவங்க கொள்கை ரீதியாக ஒரே கருத்து ரீதியாக இருக்கிறவங்க இல்லை. ஆனால் கொள்கை ரீதியாக இருக்கிற கட்சியையே உடைத்தவர்கள் பாரதிய ஜனதா கட்சி. அது மகாராஷ்டிராவில் நம்ம பார்த்தோம். சிவசேனாவை உடைத்து ஆட்சியை அழித்து ஷிண்டேவை வச்சு எப்படி ஒரு ஆட்சியை நிர்வாகம் பண்ணாங்க, அது மக்கள் மத்தியில் எப்படி எதிர்வினையாகி இப்போ பாராளுமன்ற தேர்தலில் தோற்றாங்கன்னு பார்த்தோம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு ஒட்டுமொத்தமான தெலுங்கு தேசம் கட்சி உறுப்பினர்களையும் ஜேடியு நிதிஷ் கட்சி உறுப்பினர்களையும் விலைக்கு வாங்கிவிட்டால் இந்த கூட்டணி ஆட்சி என்பதை பலப்படுத்தி தனி ஆட்சி என்பதை சாதிக்கலாம் என்று பாரதிய ஜனதா கட்சி முயற்சி செய்யும் என்பதை அதிகமாக உணர்ந்தவர்கள் சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமார் அவர்களும். இப்போ இந்த இரண்டு பேருக்கும் என்ன இருக்குன்னா, தங்களுடைய அதிகாரத்தை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்றால் சபாநாயகர் பதவி தங்களிடம் இருக்க வேண்டும் என்பது. அப்போ இந்த இருவரில் ஒருவருக்கு சபாநாயகர் பதவி இருந்தால் அந்த இருவருக்குமே அது சாதகமாக இருக்கலாம் அப்படின்னு இருக்கு. ஆனால் பாரதிய
ஆனால் வெளியில வந்து நாங்க modi இருக்கோம், modi தலைமை தான் எங்களுக்கு சரியாக இருக்கும், தேசத்தின் நலன் கருதி அவரோட இருக்கிறோம் அப்படின்லாம் சொல்றாங்க இல்லையா? அப்போ அது
காலிலே விழ நிதிஷ்குமார் வயதில் மூத்தவராக இருந்தும் modi யோட காலில் விழ போனார் இல்லையா? ஸோ இதையெல்லாம் வைத்து ஒரு அரசியலை நம்ம தீர்மானிக்க இயலாது. இது அதிகாரம் சார்ந்தது. இவர்கள் எப்படி இருந்தாலும் RSS எப்படி என்பதை இரண்டு பேருமே நன்கு அறிந்தவர்கள். கட்சிகளை உடைப்பதில் பாரதிய ஜனதா கட்சி யாருக்கும் சளைத்ததல்ல. அதாவது ஒரு வெக்கம் மானம் சூடுன்றதே கிடையாது. அப்படியே வாரி அணைத்துக் கொள்வது அவங்களுக்கு கொள்கை இல்லை. ஒவ்வொரு கட்சியையும் உடைத்து மாரலி எவ்ரிபடி is weak அப்படின்னு ப்ரூஃப் பண்றது அவங்களுடைய வேலை. யாருக்கும் கொள்கை கிடையாது, எல்லாம் அதிகாரத்துக்கு தான் வருவாங்க. இதை பாரு, நாங்கள் பணம் கொடுக்குறோம், எங்கள் பக்கம் வர்றாங்க பாருங்க. இதை நீங்கள் பல்வேறு மட்டங்களில் பார்த்துருப்பீங்க. இது பல்வேறு மட்டங்களில் பார்த்துருப்பீங்க. அதை சாதித்து ஒரு ஒரு என்ன சொல்றது, ஆப்பொலிட்டிக்கல் அரசியலே கிடையாது, சாதி மதம் தான் இருக்கு, அதை வைத்துக்கொண்டு அதிகாரம் செய்யணும் என்பதுதான் அவங்களுடைய அரசியல். அப்போ பதவிக்கு வந்தவர்கள் அதிகாரத்தை நிலைநிறுத்தணும்னு நினைக்கக்கூடிய ஜேடியு மற்றும் தெலுங்கு தேசம் கட்சியினரை எப்படி சமாளிப்பதுன்னா, அந்த கட்சியினரை விலைக்கு வாங்குவது, அந்த பாராளுமன்ற உறுப்பினர்களை விலைக்கு வாங்குவது. இது என்னைக்கும் நடக்கலாம் என்பதை நம்மை விட அதிகம் உணர்ந்தவர்கள் சந்திரபாபு நாயுடு அவர்களும் nitishkumar அவர்களும். இவங்க ரெண்டு பேருக்குமே இது நன்றாகவே தெரியும். அடுத்ததாக ஒன்றிய ஆட்சியின் அதிகாரத்தை வைத்துக்கொண்டு எப்படியெல்லாம் மாநில ஆட்சிகளை சிதைத்து வந்தார்கள் என்பதும் அவங்களுக்கு தெரியும். அப்போ இவர்கள் அழிவதால் தான் வளர முடியும் அப்படின்னா அது எந்த நேரத்திலும் செய்யக்கூடியவங்க தான் பிஜேபி, RSS. அப்போ இவர்களால் எப்படி அதை சமாளிக்க முடியும் அப்படிங்கிறது தான் இந்த கேள்வி. அப்போ இந்த எல்லாவற்றிற்கும் முக்கியமான இடம் சபாநாயகர். அப்ப அந்த சபாநாயகர்
இதுல போட்டி இருக்குமா? அதாவது கடுமையான போட்டிகள் இந்த பதவி விஷயத்துல இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி. இப்போ சுரேஷ் கோபி அதிருப்தியில் இருக்காரு, அதனால வந்து ராஜினாமா செய்யறாரு, தன்னுடைய இணை அமைச்சர் பதவி ராஜினாமா செய்யறாரு, ஏன்னா நான் நடிக்கிறதுல மட்டும் கான்சென்ட்ரேஷன் பண்ண போறேன் அப்படின்னு ஒரு புறம் செய்திகள் வெளியாச்சு. ஆனால் இப்போது எல்லா ஊடகங்களையும் செய்தி வெளியாகிட்டு இருக்கு. அவருடைய ஆதரவாளர்களும் சரி அவரும் சரி, அவர் கேட்டது மத்திய அமைச்சர் பொறுப்பு, அமைச்சர் பதவி கேட்டாரு, ஆனால் இணை அமைச்சர் பொறுப்பு கொடுத்திருக்காங்க அப்படின்ற அதிருப்தியில ராஜினாமா செய்திருக்கிறதாக தகவல் வெளியாயிருக்கு. அப்போ இந்த எண்ணம் எல்லாருக்குள்ளயுமே இருக்குமா? அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குமான்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
சுரேஷ் கோபி ஒரு நடிகர் என்பதை இந்த விஷயத்தில் நீங்க பாருங்க. ஒருவர் அமைச்சராக வேண்டும் என்றால் முன்னாடியாக அவங்களுக்கு தகவல் கொடுத்து அவர்களை வரவழைத்து அவர்களுடைய ரெக்கார்ட்ஸை சரி பார்த்து தான் அமைச்சராக பதவியேற்கிறாங்க. அதுக்கான ரிஹர்சலும் இருக்கும், என்ன மாதிரி ஓத் டேக்கிங் செரிமனி, இவங்கெல்லாம் புதுசு, அப்போ அதற்கான ரிஹர்சல் இருக்கும், எப்படி பேசணும், எல்லா விதங்களும். இப்போ இவ்வளவு நேரங்களும் அமைச்சராக இருப்பதற்கு ஏற்றுக்கொண்ட சுரேஷ் கோபி தனக்கு கேபினட் அந்தஸ்தில் இணையமைச்சர் என்றவுடன் இதற்கு முன்னாடி தான் கமிட் பண்ண படங்களை நடித்தாக வேண்டிய கட்டாயம் இருக்கிறது, எனவே நான் அமைச்சராக செயல்பட விரும்பவில்லைன்னு சொல்றது சின்ன குழந்தை கூட நம்பாது. ஸ்கிரிப்ட் சரியில்லை, டயலாக் சரியில்லை, டயலாக் எவ்வளோ நல்லா இருந்தாலும் ஸ்கிரிப்ட் சரியில்லை, படம் ஃப்ளாப் ஆகிற கதை தான் சுரேஷ் கோபியோட நடிப்பு. ஸோ இது அதிகாரத்திற்கான ஒன்று தான். என்ன அவங்க எதிர்பார்க்குறாங்க கேரளா RSSன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். நாங்கள் வரலாற்று சாதனையை நிகழ்த்தி இருக்கிறோம். இடதுசாரிகள் மற்றும் காங்கிரஸ் என்கிற இரண்டு முனை பாஜக எதிர்ப்பு சக்திகள் ஆதிக்கம் செலுத்தும் கேரளாவில் ஒரு விரிசலை ஏற்படுத்தி முதன்முறையாக சுரேஷ் கோபியை மூலமாக தாமரையை மலர வச்சிருக்கோம், அதற்கான அங்கீகாரம் தேவை என்பதற்கு அழுத்தம் கொடுக்குறாங்க. இப்போ அந்த அழுத்தம் தான் நீங்கள் பார்க்கறது. சுரேஷ் கோபி இப்பொழுது அதிருப்தியை வெளிப்படுத்தி எனக்கு தேவையில்லை மந்திரி பதவின்னு சொல்றது. ஸோ
அப்ப சுரேஷ் கோபி கொடுத்த அழுத்தம் கிடையாது, அது RSS கொடுத்த அழுத்தம்.
கட்டாயமாக, ஏன்னா கேரளாவில் அவர்கள் அதிகாரத்தை பயன்படுத்தி சில வேலைகளை செய்ய பார்க்குறாங்க. நீங்க இதை புரிஞ்சுக்கோங்க. ஒரு அண்ணாமலை என்கிற IPS பதவியை துறந்துவிட்டு விவசாயம் செய்ய வந்ததாக சொல்லிக்கொண்டு என்று ப்ரமோட் செய்த RSS அவர் எந்த அளவு கொண்டு வந்து வச்சிருக்காங்க? எந்தவித அதிகாரமும் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பொறுப்பும் இல்லாத ஒரு நபருக்கு இசட் கேட்டகரி செக்யூரிட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ தன் கட்சியை வளர்ப்பதற்காக அரசு பணத்தை எப்படியெல்லாம் செலவு செய்கிறார்கள், அரசின் அதிகாரத்தை தன் கட்சிக்காரர்களுக்கு எப்படியெல்லாம் சட்டத்திற்கு புறம்பாக கொடுக்குறாங்க என்பதை நம்ம கண்கூடா பார்க்குறோம். அப்ப இதே பணியை அவர்கள் கேரளாவில் செய்ய விழையும் பொழுது இணை அமைச்சராக இருந்து கொண்டு அதை செய்வது என்பது தனக்கு பெருமை இல்லை என்று நினைக்கிறார்கள். அது சுரேஷ் கோபிக்கு ஒருவேளை முதல்ல முதல்ல மந்திரி என்பதை கேபினட் நினைச்சு போயிருக்கலாம், அல்லது இணையமைச்சரே பெரிது என்று சுரேஷ் கோபி நினைத்திருக்கலாம் தன்னுடைய அந்தஸ்துக்கு. ஆனால் கேரளாவில் உள்ள அதிகாரம் படைத்தவர்கள் இது காணாது என்று சுரேஷ் கோபியின் ஆதரவாளர்களாக போராட்டத்தை நிகழ்த்துகிறார்கள். அப்போ இதிலிருந்து சில விஷயங்களை எங்க கவனிக்க வர்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சியின் உள்ளேயும் சிறுபான்மை அரசாக மாறிவிட்ட பொழுது மோடிக்கென்ற அபரிமிதமான அதிகாரம் இல்லை என்று தெரிந்து அதிகார போட்டி நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம பார்க்கிறோம். இது இன்னும் எந்த அளவு வெளிப்படும், எந்த அளவு விரிசல் கூடும் என்பதை காலம் தீர்மானிக்கும். உங்களுக்கு ஜேபி நட்டாவை மந்திரி ஆக்குனது, எஸ் சௌஹானை மந்திரி ஆக்குனது, இப்படிப்பட்ட ஒரு மாநில தலைமைகளை கொண்டு வந்து அமைச்சரவையில் வச்சிருக்காங்க. அப்போ இவர்கள் எந்த அளவு நடந்து கொள்வார்கள்? இப்போ எஸ் சௌஹான் போன்ற ஆட்கள்லாம் மத்திய பிரதேசத்தை பிஜேபியோட கண்ட்ரோலில் தொடர்ந்து வச்சுட்டு இருக்கிறதுல பெரும்பங்கு வகித்தவர். இப்போ அவர் எந்த அளவிற்கு மோடிக்கு அடிபணிந்த மாதிரி செயல்படுவார் என்பதை கவனிக்கணும். இந்த கேபினட் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட கொள்கை முடிவுகளை எடுக்கும். இது Modi versus BJP and allied party மற்றவர்கள், அது மட்டுமே அரசியல் அல்ல. நமக்கு modi என்கிற தனிநபர் மட்டுமே விரோதி அல்ல, மக்கள் விரோதி அல்ல. ஒட்டுமொத்த பிஜேபி RSS அரசியலும் மக்கள் விரோத அரசியல்.
இந்திய அலையன்ஸ் தான் சொல்றாங்க modi மாறிட்டாரு, modi முந்தை மாதிரி இல்ல, முன்னாடி மாதிரி இருக்க முடியாது, இனிமேல் வந்து அடங்கிதான் இருக்கணும் அப்படிலாம் சொல்றாங்க. ஆனால் வந்து modi பிரதமராக தேர்வு செய்ததே வந்து ஜனநாயகத்துக்கு எதிராகத்தான் அவர் தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. ஏன்னா ஒரு முறைப்படி பாஜக வந்து அமைச்சரவை கூட்டம் கூடல, என்டிஏ அமைச்சரவை கூட்டம் தான் கூடியிருக்கே தவிர பிஜேபி கிட்ட தனியாக அமைச்சரவை கூட்டம் கூட்டப்படலை. அப்படி கூட்டப்பட்டு அப்பதான் வந்து தலைவர் யாருன்னு சொல்லியிருக்க முடியும். ஆனால் அதை நடத்தாமலேயே என்டிஏ அலையன்ஸ் கூட்டிட்டாரு modi. அப்ப அதுலயே வந்து அவருடைய அவசரம் தெரியுது, அதுல ஜனநாயகம் கொலை செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ modi அதே நிலைமையில தான் இருக்காரு.
இல்லை, நீங்க முறைப்படி பார்த்தீங்கன்னா பல தவறுகள் நிகழ்ந்திருக்கு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பொழுதுமே ஒரு கட்சி தெரிவு செய்யப்பட்டால் மக்களவையில் அந்த கட்சி பெரும்பான்மை கட்சியை ஒரு தலைவரை தெரிவு செய்யும்.
அதே போன்று பெரும்பான்மை கட்சியை ஆட்சி அமைக்க குடியரசுத் தலைவர் அழைப்பு விடுப்பார். இங்க பார்த்தீங்கன்னா என்டிஏ கூட்டம் நடந்து என்டிஏ லெட்டர் கொடுத்ததே ஒழிய குடியரசுத் தலைவர் யாரையும் அழைக்கவில்லை. அப்படி அழைத்ததாக நமக்கு காணவும் இல்லை. இப்போ பாராளுமன்றத்தில் யாரை ஆட்சி அமைக்க அதுக்கென்று ஒன்று, ஸோ மெஜாரிட்டி மெம்பர்ஸ் உள்ள ஒரு கட்சியை அழைக்கணும். ஸோ அந்த மெஜாரிட்டி மெம்பர் கட்சியை அழைக்க அதுக்கு ஒரு நான் தான் தலைவர் என்று ஒருவர் தெரிவு செய்யப்படணும். இதனால் அது அப்போ இந்த நம்ம என்ன கவனிக்கிறோம்னா, இதனுடைய ஒரு லேயர் கீழே போய் நான் என்ன பார்க்குறேன்னா, கார்பரேட் வர்சஸ் ஆர்எஸ்எஸ்க்குள்ள ஒரு அதிகார போட்டி நடக்குது. modi யினுடைய ஆட்சியில் பலப்படுத்தப்பட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா, அதிகபட்சமாக அம்பானி, அதானி போன்ற பெருமுதலாளிகள். இதை இன்னும் ஒரு தோல் உரிச்சு பார்த்தீங்கன்னா குஜராத்தி பிஸ்னஸ்மேன். ஏன்னா தொடர்ந்து உங்களுக்கு குஜராத் பாரதிய ஜனதா கட்சியை தெரிவு செய்து குஜராத் தான் நரேந்திர modi யை அடையாளப்படுத்தியது. குஜராத்தி முதலாளிகள் சாதாரணமாக நம்ம கொங்கு நாட்டு முதலாளிகள் போல இல்லை. அவங்க சுதந்திரத்துக்கு முற்பட்ட காலத்திலேயே உலகம் முழுக்க வியாபித்திருந்தவர்கள். மகாத்மா காந்தி கூட தென்னாப்பிரிக்காவில் போய் ஏன் தொழில் செய்ய போனார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்றைய தேதியில் அப்பொழுது அங்கு குஜராத்தி மக்களுடைய எண்ணிக்கை கூடியிருந்தது. அப்போது பிரிட்டிஷ் ஆட்சி கீழே இருந்த பல இடங்கள்ல எங்கேயும் பணி செய்யலான்னா மகாத்மா காந்தி மோகன் சந்த் கரம்சந்த் காந்தி என்கிற வழக்கறிஞராக தென்னாப்பிரிக்காவை தெரிவு செய்தார். காரணம் குஜராத்தி பாப்புலேஷன். ஸோ இன்னைக்கு லக்ஷ்மி மித்தல் போன்ற உலகறிந்த ஸ்டீல் இரும்பு எஃகுல பெரிய வியாபாரி ஒரு குஜராத்தி. இப்படி பலரை நீங்கள் சொல்லலாம். ஸோ இது ஒரு மிகப்பெரிய வலைப்பின்னல். ஸோ இது ஒரு புறம் வளர்கிறது. இதனுடைய ரெப்ரசன்டேட்டிவா modi இருக்கார். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி இந்துத்துவ அரசியலை பலப்படுத்துவதற்காக ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்த நினைக்கிறது. இந்த இரண்டும் சந்திக்காத பொழுதுதான் உங்களுக்கு வாஜ்பாய் அரசு தோல்வி அடைந்ததுன்னு அவங்க நினைக்கிறாங்க. ஏன்னா வாஜ்பாய் தெரிவு செய்யப்பட்ட காலத்தில் RSS தனது தேசியவாத கொள்கையாக ஸ்வதேசி ஜாகரன் மஞ்ச் என்று வெளிநாட்டு பொருள்கள் கூடாது, வெளிநாட்டு முதலீடு கூடாது என்கிற மாதிரியான ஒரு அரசியலை முன்னெடுத்தார்கள். இது கார்பரேட்ஸுக்கு பிடிக்காமல் போனதால் அவர்களுக்கு ஆதரவில்லை என்று தெரிந்தவுடன் 10 ஆண்டுகளாக UPA 1 and 2 உடைய வெற்றியை பார்த்த பிறகு இனி கார்பரேட்டுகளுடன் உறவாடிதான் இந்துத்துவாவை பலப்படுத்த வேண்டும் என்று மாறிவிட்டார்கள். ஸோ அப்போ கார்பரேட் பிளஸ் RSS இரண்டும் ஒரு அதிகார போட்டியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்போ இந்த NDAவினுடைய கூட்டம் முதன்மையாக நடந்தது. பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டத்தில் ஒரு தலைவரை தெரிவு செய்யாதது என்பது ஒரு ப்ரொசீஜுரல் வயலேஷன் தான், ஒரு மரபு மீறல் தான்.
ஆனால் அந்த மரபு மீறல் சட்டப்படி எப்படி இருக்கும்? போக்குவரத்து என்பது பாராளுமன்றத்தில் விவாதிக்கப்படுமா, சட்ட ரீதியாக விவாதிக்கப்படுமா? ஏன்னா இது போன்ற விஷயங்கள் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றன. இனிதான் இதுக்கான லீகல் டெஸ்டே நடக்கும். ஸோ மரபு மீறல் இருந்திருக்கிறது. அப்போ அந்த மரபு மீறலை நம்ம எப்படி பார்க்குறோம் அப்படின்னா, RSSக்கு பலம் குறைந்ததா, modi யோட பலம் இருக்கிறதான்னு. ஏன்னா உங்களுக்கு RSSஐ விட தான் இந்துத்வாவின் சாம்பியன் என்பதை காட்டுறதில் தான் modi தனது நடிப்பு திறமையை பெரும்பங்கு செலவு செய்தார். தியானம் செய்கிறது அதுதான். தானே எனக்கு ஒரு சிந்தனாவாதமாக இந்துத்வாவிற்கு வேறு ஒரு இயக்கம் தேவையில்லை என்பது போல நடந்து கொண்டார். இதுதான் தேர்தலில் பல இடங்களில் அவருக்கு தோல்விக்கு காரணமாக அமைந்தது என்றும் சொல்றவங்க இருக்காங்க. இது காலப்போக்கில் தெரிய வரும். ஸோ RSS என்கிற இயக்கத்தினுடைய அதிகார போட்டியாக இது வந்து எப்படின்னா, ஃபேசிசத்தில் சொல்லுவாங்க, எதிரிகளே இல்லாத ஒரு சூழ்நிலை வரும்பொழுது தனக்குத்தானே முரண்படும் அப்படின்னு சொல்லி.
இல்ல, இதுல ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பெரிய விஷயமா மாத்துறாங்களா? இப்ப பிரேக்கிங்னு ஒரு விஷயம் போட்டுட்டே இருக்காங்க. இப்போ சுரேஷ் கோபி பதவி, அவர் வந்து எனக்கு பதவி வேண்டாம்னு சொல்லி திருப்பி கொடுத்தாருன்னா அது ஒரு பிரேக்கிங்கா பெரிய விஷயமா பார்க்கப்படுது. டிடிபிக்கும் ஜேடியுக்கும் வந்து சபாநாயகர் பதவியில ஒரு போட்டி இருக்கு, இங்க ரெண்டுக்குமே கிடையாது, நாங்க தான் வச்சிருக்க போறோம்னு பாஜகவும் சொல்றாங்க. அதை ஒரு விஷயமா எடுத்து அது ஒரு பிரேக்கிங்கா போடுறத பார்க்க முடிகிறோம், அதையும் பார்க்கிறோம். இப்படி பல விஷயங்கள் இருக்கு. இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து இயல்பா நடக்கிற விஷயங்களை அது ரொம்ப பூதாகரப்படுத்துறாங்களா, அல்லது முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டிய விஷயமாவும் ஃபேக்டராகவும் இருக்காது?
இல்லை, இப்போ மீடியாவை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா, இது போன்ற விஷயங்களை வைத்துவிட்டு தங்களிடம் பார்வையை, இது ஒரு வியாபாரத்தனமான மீடியா. இன்னைக்கு இருக்கிற காணொலி தொலைக்காட்சி எல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த டிஆர்பி ரேட்டிங் தான் அவங்கள டிசைட் பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. டிஆர்பி ரேட்டிங்னா மக்கள் எவ்வளவு நேரம் அந்த தொலைக்காட்சியை ஆன் செய்துட்டு பார்த்துட்டு இருக்காங்கன்றது. ஸோ அதற்கு எந்த நேரமும் ஒரு விஷயத்தை புதுசா புதுசா புதுசான்னு சொல்லணும், வியாபாரி மாதிரி நடந்து கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் அவர்களுடைய வேலை. ஆனால் ஒன்று என்னன்னா, இது 10 ஆண்டுகளாக ஏகோபித்த நபராக modi யை பார்த்து அந்த அதிகாரத்தில் அடங்கி கிடந்தவர் ஒரு சிலருக்கு இப்பொழுது இதை போன்று சொல்லுவதும் ஒரு நாங்கள் இருக்கிறோம் பாருங்கன்னு மீடியாவுக்கு சொல்றதுக்கும் ஒரு காரணமாக இருக்கலாம். இது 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 ஒரு விளையாட்டு தன்மையாக. ஆனால் இதை அனலைஸ் பண்றதுக்கு இந்த இந்த லேயர், இப்போ உதாரணமாக பங்குச்சந்தையில் ஒரு முறைகேடு நடந்தது, ஒரு ஊழல் நடந்தது, modi யும் அமித்ஷாவும் அதுக்கு விளம்பரம் பண்ணாங்க, அதன் மூலமாக பலருக்கு நஷ்டம் வந்தது இந்த 5 நாட்களில் ஒரு முக்கியமான விஷயத்தை ராகுல் காந்தி எடுத்து சொல்றார். ஸோ இப்படிப்பட்ட விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இது நடந்தது தானா? இது நடந்திருந்தால் எப்படி தவறு? இப்படியெல்லாம் மக்களை வந்து ஏமாற்றக்கூடிய அளவுக்கு ஒரு நேஷனல் லீடர்ஷிப் இருக்குமா என்று விவாதிக்க வேண்டிய ஊடகங்கள் இந்த 5 நாட்களில் தெரியக்கூடிய விஷயத்திற்கு 2 நாட்களில் முடிய போற விஷயங்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் தருவது, அதற்கு நம்ம மண்டையை போட்டு பிரிச்சுக்கிறதுலாம் தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன். Like Suresh Gopi for example. Okay, அவருக்கு தெரியாம யாரும் அவரை கொண்டு போய் இணையமைச்சர் ஆக்கல. அவருக்கு சொல்லியிருப்பாங்க, கூப்பிட்டுருப்பாங்க, அதற்காக வேலை. அப்போ இது ஒரு அதிகார போட்டி. இப்போ அவர் சொல்லும்
இல்ல, இன்னொரு பக்கம் மம்தாவும் சொல்லிட்டே இருக்காங்க, இந்த மாதிரி நாயுடுவும் நிதிஷும் என்னுடைய நண்பர்கள் தான், இருவரும் எங்களுடைய நண்பர்கள், இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்காதுன்னு சொல்லவே முடியாது அப்படின்னு சூசகமாவும் சொல்றாங்க. அப்ப ஏன் இவங்களும் இதே மாதிரியான விளையாட்டுகளை விளையாடுறாங்கன்றத ஒரு கேள்வி இருக்குல்ல.
அவ்வளவுதான். அதிகார போட்டியில தன்னை நம்பி இருக்கிறவர்கள் தன்னை விட்டு போகக்கூடாது என்கிற எண்ணம் வரும். நீங்க பார்த்தீங்கன்னா ஐடியாலஜிக்கலாக ஒரு கட்சியில் இருக்கிறது என்பது வேறு. இப்போ RSSல இருக்கிற RSSக்கு கமிட்டான ஒரு நபர் RSS சித்தாந்தத்துக்கு எதிராக இன்னொன்னுல போய் உட்கார மாட்டார். அப்படி உட்கார்ந்தாலுமே அது அடுத்த சித்தாந்தத்தை வளைப்பதற்கோ அல்லது திசை திருப்புவதற்கோ இருக்குமே ஒழிய, அது அல்டிமேட்டா RSSக்கு பலப்படுத்துகிற காரணமா இருக்குமே தவிர வேற. ஆனால் பதவிக்கு மட்டுமே வரணும்னு நினைக்கிறவங்க, உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்றேன், ஓ பன்னீர்செல்வம் தேர்தல் ரிசல்ட்டுக்கு முன்னாடி என்ன சொல்றார்? மதுரை கோயிலுக்கு வந்துட்டு, நான் மத்திய மந்திரி ஆகணும்னு இறைவனுடைய ஆசை இருந்தா நான் என்ன பண்றது? ஸோ அவருக்கு ஒரு தொகுதியில் ஒரு சுயேட்சையாக நின்று விட்ட உடனே அதிகாரம் தான் கண்ணுக்கு வருது. ஸோ இவர்களெல்லாம் அந்த அதிகாரம் இருந்தாதான் தன் பின்னாடி இருக்கிற மக்கள் இருப்பாங்க, இல்லாட்டி இன்னொரு பவர் இருக்கிற இடத்துக்கு மாறி போய் விடுவார்கள் அப்படின்னு பயப்படுறவங்க. இப்போ மம்தா பானர்ஜிக்கும் அந்த ஒரு எண்ணம் இருக்கு. ஏன்னா மம்தாவை பொறுத்த மட்டும் அவங்க ஒரு ஆன்டி கம்யூனிஸ்ட் ஸ்ட்ராட்டஜியை காங்கிரஸ்ல கொடுத்த ஒரு இளம் தலைவராகவும், ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு ஐடியாலஜியை வச்சு அவங்க மெயின்டைன் பண்ணணும். ஸோ காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் ரெண்டுத்தையுமே அந்த ஊர்ல இல்லாம அழிச்சிட்டாங்க. ரைட். இப்போ யார் வர்றாங்க? மம்தாவும் என்டிஏல கூட்டணியில் இருந்தவங்க தான். அப்போ அந்த என்டிஏல இருக்கிற ஒரு பார்ட்டி தான் அவங்களுக்கு எதிராக அமையுது. அப்போ அவங்களுக்கு ஒரு ஐடியாலஜி தேவைப்படுது. அந்த ஐடியாலஜி இல்லாத பொழுது அதிகாரத்தை அவங்க எப்படி கட்டுப்படுத்துவாங்க? பவருக்கு மட்டுமே இருக்கிறவங்க இங்கிருந்து அங்கே போவாங்க, அங்கிருந்து இங்கே வருவாங்கன்றதுக்கு. So you have to keep people thinking that இது எப்பவும் கவுந்துரும், நமக்கும் ஆட்சி வரும், let's wait, let us wait and think பண்ணுற மாதிரி. ஸோ என்னை பொறுத்த மட்டும் இந்த ஆட்சி கவிழும் இது இந்த மாதிரி விஷயங்களை பிரபலப்படுத்துவதோ பெரிதுபடுத்துவதோ விட ராகுல் காந்தி போன்று இஷ்யூ பேஸ்டு பாலிடிக்ஸை மக்கள் மத்தியில் கொண்டு போகணும்னு சொல்றேன். இந்த ஆட்சியில என்னென்ன தவறு நடக்கிறது என்பதை சொல்லணும். மக்களுக்கு அதுதான் முக்கியம்.
இப்போ முக்கியமா இந்த கூட்டணிக்குள்ளேயே ஒரு பிரச்சனை அப்படின்னா அது வந்து இஷ்யூ பேஸ்டானா அது நீட் சம்பந்தமான ஒரு பிரச்சனை.
மக்களுக்கு
அது மகாராஷ்டிராலேயே மிகப்பெரிய அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. பாஜக தலைமையிலான சிவசேனாவே வந்து இது வேணாம், எங்களுக்கு நீட்டு வந்து எங்களுக்கு விலக்கு கொடுங்க, நீட்டை ரத்து பண்ணுங்க, இந்த தடவை நடந்த நீட் தேர்வு ரத்து பண்ணணும் அப்படின்னு அவங்களுடைய கோரிக்கை முன்வைக்கிறாங்க. அது ஒரு பிரச்சனையாக இருக்கு. அதுவே இன்னைக்கு காங்கிரஸும் கையில் எடுத்து இன்றைக்கு அவங்களும் மிகப்பெரிய அளவுக்கு போராட்டம் நடத்தியிருக்காங்க, நீட் தேர்வு ரத்து பண்ணணும் அப்படின்னு. அப்போ இந்த இஷ்யூ பேஸ்டு விவகாரங்கள் எந்த அளவுக்கு அது வரக்கூடிய காலங்களில் பேசப்படும் நினைக்கிறீங்க?
அதுதான் மக்கள் இப்போ தொடர்ந்து வந்து தமிழ்நாடு நீட் தேவையில்லை என்பது சொல்லு.
அதிகாரம்
நீட் வந்து ஒரு மோசடி. நீட் ஒரு கொள்ளை கூட்டத்தை தயார் செய்கிற ஒரு அம்சம். நல்லா கவனிங்க. உலகத்துல எந்த நாட்டுக்கும் போங்களேன், டியூஷன் என்கிற ஒரு அமைப்பே இருக்காது. பள்ளிக்கூடத்துல பாடம் சொல்லி தருவாங்க. மற்ற நேரத்தில் மாணவர்களுக்கு தாய் தந்தையரோடு இருத்தலோ இல்லை அவங்க ஒரு கலை மற்ற வளர்ச்சிக்கு வேற பயிற்சி எடுப்பதோ இருக்கும். நீங்க அப்படி டியூஷன் மாதிரி என்று சொல்லுதுன்னு போனீங்கன்னா இசைக்கான பயிற்சி இருக்கும், ஓவியத்துக்கான பயிற்சி இருக்கும், விளையாட்டுக்கான பயிற்சி இருக்கும். ஆனால் பள்ளிக்கூட பாடம் என்பதை பள்ளிக்கூடத்தில் படிப்பதும் வீட்டு பாடம் செய்துட்டு போறது மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்தியாவில் மட்டும்தான் பள்ளி பாடத்தை விட பள்ளியில் பாடம் நடத்தும் ஆசிரியரே ஸ்பெஷலா டியூஷன் சென்டர் வச்சு நடத்துகிற விஷயங்கள் நடக்குது. இது ஒரு கொள்ளை திட்டம். இந்த திட்டம் எங்கிருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கதான் நம்ம இந்த RSS சொல்றோம். இது ஒட்டுமொத்த சித்தாந்தமாக இது இந்த குரு சிஷ்ய பரம்பரையை மெயின்டைன் பண்ற மாதிரியே கொண்டு வர்றது. ஸோ பள்ளிக்கூடத்தில் வாத்தியார் கவனம் செலுத்த மாட்டாரு, ஆனால் டியூஷன்ல கவனம் செலுத்துவார். அப்புறம் டியூஷன் சென்டர்ஸ் வரும். அப்போ பள்ளிக்கூடத்துக்கும் செலவு பண்ணணும். இது வந்து வெறும் அரசு பள்ளிகளுக்கு மட்டும் நினைக்காதீங்க. தனியார் பள்ளியில படிக்கக்கூடிய பல ஆயிரம், ஒரு வருஷத்துக்கு 1 லட்சத்துக்கு மேல செலவு பண்ற பேரண்ட்ஸ் கூட டியூஷனுக்கும் தனியாக செலவு பண்றாங்க. ஸோ இங்க வெறும் பள்ளிக்கூட சிலபஸை படிக்கிறதுக்கு மட்டுமே மாணவன் ரெடி ஆகிறான். அவனுக்கு விளையாட்டுல திறமை கிடையாது, அவனுக்கு இசையில ஆர்வம் இருந்தாலும் அதுக்கு போகிறதுக்கு நேரம் கிடையாது. ஸோ நாம வந்து ஒரு ஒரு கடிவாளம் கட்டப்பட்ட குதிரையாக வளர்க்கப்படுகிற ஒரு அடிமைகளாக தான் செலுத்தப்படுறோம். அப்போ இது ஏன் யாரால நடக்குதுன்னா, அந்த டியூஷன் இண்டஸ்ட்ரி வச்சுட்டு பணம் பண்றவங்களால நடக்குது. அந்த டியூஷன் இண்டஸ்ட்ரி என்ன செய்யுது, தேர்வு நடத்தக்கூடிய நிறுவனங்களை கரப்ட் ஆக்குது. ஸோ எங்கள் சென்டர் நீங்கள் போகிறவங்க, எங்கள் சென்டரில் படித்தவன் இத்தனை மார்க் வாங்கினா, இத்தனை பேர் நம்பர் 1 வந்தான்னு சொல்லக்கூடிய விளம்பரங்கள். So it's a business. எல்லாருமே சாராயத்துக்கு ரொம்ப சத்தம் போடுறாங்களே ஒழிய, கல்வி எப்படி பிஸ்னஸாக இருக்குது, அது எப்படி இருக்கக்கூடாது, அதை எப்படி அரசே எடுத்து நடத்தணும் என்கிற எண்ணங்கள் இன்னமும் இந்தியாவில் வரல. இதுக்கு அடிப்படை காரணம் நான் என்ன சொல்றேன்னா, சாதி தான்.
ஒருவர் தன் பிள்ளையும் தன் தெருவில், இப்போ நான் வந்து போயஸ் கார்டனில் இருக்கேன்னு வச்சுக்கோங்க. இப்போ லண்டன் மாதிரி இங்கிலாந்து மாதிரி பள்ளிகள் 3 கிலோமீட்டருக்கு ஒரு பள்ளிக்கூடம் இருக்கும். Neighbourhood school scheme. அங்கே இருக்கிற பிரதம மந்திரியோட பகனும் சரி, அங்கே இருக்கக்கூடிய வீட்டு வேலை செய்யக்கூடிய ஒரு நபர் அந்த லிமிட்ல வாழறாங்கன்னா அவங்க குழந்தையும் அதே பள்ளிக்கூடத்துல தான் படிக்கும் என்கிற திட்டத்திற்கு நாம் வருவதற்கு நாமே தடையா இருக்கோம். ஏன்னா இந்த வர்ணாசிரம தர்மப்படியான படிநிலையில இவன்லாம் நம்ம கூட படிக்கிறதா, ஸ்லம்ல இருக்கிறவன் என் புள்ள பக்கத்துல உட்கார்றதா என்கிற எண்ணம் போன்ற எண்ணம் தான் தனியார் பள்ளிகளை வளர்த்து வருது. இப்போ நீட் என்பது இதனுடைய நீட்சி தான். இப்போ சாதாரண மக்கள் படிக்கவும், இப்போ நான் என்ன சொல்றேன்னா, தமிழ்நாடு அரசு செய்ய தவறிய ஒன்று நீட் விஷயத்துல, தமிழ்நாடு அரசு கருணாநிதியின் தலைமையில் இருந்த பொழுது நுழைவுத் தேர்வு இல்லாமலேயே மாணவர்களின் மதிப்பெண் அடிப்படையில் மருத்துவ பாடங்களுக்கு இடங்கள் கிடைத்தன இல்லைங்களா? டாக்டர் சீட் கிடைச்சது. அப்ப அந்த மாணவர்கள் உடைய பயிற்சி, அந்த மாணவர்களுடைய வெற்றி விகிதம் என்ன, அவங்க எங்கெல்லாம் எப்படியெல்லாம் பணி செய்யறாங்க. அப்போ நீட்டினால ஒரு திறமை எக்ஸ்ட்ராவா வர்றதில்லை. சரி, நீட்ல கேட்கக்கூடிய ஒரு 50 கேள்விகள், இந்த 720 மதிப்பெண்ணுக்குரிய கேள்விகள் எப்படி ஒரு டாக்டருக்கான கேள்விகளாக நீங்க தீர்மானிக்கிறீங்க? ஒரு மருத்துவருக்கு இந்த அறிவு இருந்தால் மருத்துவர் ஆயிடுவாருன்றதா? அது 12 ஆண்டுகள் படிக்கக்கூடிய கல்வியிலையும் மற்ற விஷயங்களுக்கும் அது இருக்கு. அப்போ இது ஒரு பொய்யான ஏமாற்றுத்தனமான ஒரு விஷயம். அந்த ஏமாற்றுத்தனம் ரெண்டு விஷயத்துல, இது இன்னொரு விஷயம் நடக்கிறது பார்த்தீங்கன்னா, தேசிய நெடுஞ்சாலைகள்ல. தேசிய நெடுஞ்சாலைகள் என்பதை அமைப்பது தேசத்தின் கடமை வரிப்பணத்துல. ஆனா இந்தியாவில் மட்டும்தான் தேசிய நெடுஞ்சாலைகளில் சுங்க வரி வசூல் பண்றது இருக்கு. சுங்க வரிக்கான சாலைகள் என்பவை வேறு. அவை தனிப்பட்ட முறையில் வேகமாக செல்லுவதற்கும் நீங்க அடுத்தடுத்த ஊருக்கு போக நிர்பந்தம் இல்லாமல் பாயிண்ட் டு பாயிண்ட் பஸ் மாதிரி ஒரு ஊரிலிருந்து அடுத்த ஊருக்கு சென்றால் போதும் என்கிற மக்களுக்காக சிறப்பாக வடிவமைக்கப்பட்ட சாலைகள் தான் சுங்கவரி சாலைகளாக இருக்க வேண்டும். ஆனால் இங்க என்ன பாருங்க, சென்னையிலேருந்து கூடுவாஞ்சேரிக்கு போற சாலைக்கே உங்களுக்கு சுங்கவரி வசூல் பண்றாங்க. அப்ப எந்த சாலையில் மனிதன் போவான்? ஒரு குடிமகனுக்கு அப்ப தேசிய நெடுஞ்சாலையே இல்லாத தேசமா அது? இப்போ இது ஒட்டுமொத்த ஏமாற்று.
நன்றி சார், நன்றி. நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, நன்றி பாலாஜி.